மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 19. மரியம், ஆயத்து 50 முதல் 75 வரை. மேலும் நாம் அவர்களுக்கு நம் அருளிலிருந்தும் நன்கொடை அளித்தோம். அவர்களுக்கு உயர்ந்த நற்பெயரை நாம் ஏற்படுத்தினோம். வேதத்தில் மூசாவை பற்றியும் நினைவு கூர்வீராக. நிச்சயமாக அவர் தூய்மையாளராக இருந்தார். அவர் தூதராகவும் நபியாகவும் இருந்தார். இன்னும் நாம் அவரை தூர் மலையின் வலப்புறத்திலிருந்து கூப்பிட்டோம். மேலும் தனித்து பேச நாம் அவரை நம்மிடம் நெருங்கி வரச் செய்தோம். மேலும் நம்முடைய அருளில் நின்றும் இன்னும் அவருடைய சகோதரர் ஹாரூனையும் நபியாக அவருக்கு நன்கொடை அளித்தோம். வேதத்தில் இஸ்மாயிலை பற்றியும் நினைவு கூர்வீராக. நிச்சயமாக அவர் வாக்குறுதியில் உண்மையாளராக இருந்தார். இன்னும் அவர் தூதராகவும் நபியாகவும் இருந்தார். அவர் தம் குடும்பத்தினரை இறைவனுக்கு வழிபட்டவர்களாக வாழ்ந்து வருமாறும் தூய்மையானவற்றை கொடுத்து உதவி வரும்படியும் ஏவுபவராக இருந்தார். தம் இறைவனிடத்தில் மிகவும் விரும்பப்பட்டவராகவும் அவர் இருந்தார். வேதத்தில் இத்ரீஸை பற்றியும் நினைவு கூர்வீராக. நிச்சயமாக அவர் உண்மையாளராகவும் நபியாகவும் இருந்தார். மேலும் நாம் அவரை ஓர் உயரிய இடத்தில் உயர்த்தினோம். இவர்கள் ஆதமுடைய சந்ததியிலிருந்தும் நூஹுடன் நாம் கப்பலில் ஏற்றிக்கொண்டவர்களிலிருந்தும் இப்ராஹீமுடையவும் இஸ்ராயலின் சந்ததியினரிடத்திலிருந்தும் இன்னும் நாம் தேர்ந்தெடுத்து நேர்வழியில் நடத்தியவர்களிலிருந்தும் உள்ள நபிமார்கள் ஆவார்கள். இவர்கள் மீது அல்லாஹ் அருளை பொழிந்தான். அருளாளனுடைய அத்தாட்சி அவர்களுக்கு உபதேசிக்கப்பட்டால் அவர்கள் அழுதவர்களாக தங்கள் பெருமையிலிருந்து வீழ்வார்கள். ஆனால் இவர்களுக்கு பின் சந்ததியினர் இவர்களுடைய இடத்திற்கு வந்தார்கள். அவர்கள் இறை வணக்கத்தை வீணாக்கினார்கள். இச்சைகளையே பின்பற்றினார்கள். அவர்கள் கேட்டை சந்திப்பார்கள்.
பாவங்களிலிருந்து விலகி நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்களை செய்கின்றார்களே அவர்களை தவிர அத்தகையவர்கள் ஸ்வர்க்கத்தில் பிரவேசிப்பார்கள். எதிலும் அவர்கள் குறைவு செய்யப்பட மாட்டார்கள். அத்னோ என்னும் அந்த சுவனபதிகளை அருளாளன் தன் நல்லடியார்களுக்கு அவற்றை அவர்கள் காண முடியாத போதே வாக்களித்தான். நிச்சயமாக அவனுடைய வாக்குறுதி நிறைவேறும். சலாம், சாந்தியும் சமாதானமும் என்பதை தவிர அச்சுவனபதிகளில் அவர்கள் வீணான எதையும் செவியுற மாட்டார்கள். இன்னும் அங்கே அவர்களுக்கு காலையிலும் மாலையிலும் அவர்களுடைய தேவைகள் பூரணமாகும். இத்தகைய ஸ்வர்க்கத்திற்கு நம் அடியார்களில் உள்ளச்சம் உடையவர்களை நாம் வாரிசாக்கி விடுவோம். உமது இறைவனின் கட்டளையில்லாமல் நாம் இறங்க மாட்டோம். எங்களுக்கு முன்னிருப்பதும் எங்களுக்கு பின்னிருப்பதும் இவ்விரண்டிற்கும் இடையில் இருப்பதும் அவனுக்கே இருக்கின்றது. உமது இறைவன் ஒருபோதும் மறப்பவன் அல்லன். வானங்களுக்கும் பூமிக்கும் அவை இரண்டிற்கும் இடையே உள்ளவற்றுக்கும் இறைவனாக இருக்கின்றான். ஆகையினால் அவனையே அழைப்பீராக. மேலும் அவனிடம் பொறுமையை வேண்டுவீராக. அவனுக்கு நிகரானவனை நீர் அறிவீரோ? மனிதன் கேட்கின்றான், நான் இறந்து போனால் உயிருள்ளவனாக மீண்டும் எழுப்பப்படுவேனா? யாதொரு பொருளுமாக இல்லாதிருந்த அவனை நிச்சயமாக நாம் முன்னர் படைத்தோம் என்பதை மனிதன் நினைத்து பார்க்க வேண்டாமா? ஆகவே உம் இறைவன் மீது சத்தியமாக நாம் அவர்களையும் ஷைத்தான்களையும் நிச்சயமாக ஒன்று சேர்ப்போம். பின்னர் அவர்களை நரகத்தைச் சூழ முழந்தாளிட்டவர்களாக ஆஜராக்குவோம். பின்னர் நாம் ஒவ்வொரு கூட்டத்திலிருந்தும் அருளாளனுக்கு மாறு செய்வதில் தீவிரமாக இருந்தவர்கள் யாவரையும் நிச்சயமாக வேறு பிரிப்போம். பின்னர் அதில் புகுவதற்கு அவர்களில் முதல் தகுதியுடையவர் யார் என்பதை நிச்சயமாக நாம் அறிவோம். மேலும் அதனை கடந்துவிட உங்களில் யாராலும் முடியாது. இது நம்முடைய இறைவனின் முடிவான தீர்மானமாகும்.
அதன் பின்னர் இறைவனுக்கு பயந்து வாழ்ந்தார்களே, அவர்களை நாம் ஈடேற்றுவோம். ஆனால் அநியாயம் செய்தவர்களை அதில் முழந்தாளிட்டவர்களாகவே விட்டுவிடுவோம். இன்னும் நம்முடைய அத்தாட்சிகள் அவர்களுக்கு தெளிவாக்கப்பட்டால் நம்பிக்கையாளர்களிடத்தில் நிராகரிக்க முயல்பவர்கள் நம் இரு வகுப்பாரில் இப்பொழுது யாருடைய வீடு மேலானதாகவும் யாருடைய சபை மிக அழகானதாகவும் இருக்கிறது என்று கேட்கின்றனர். எனினும் இவர்களை விட அழகான தளவாடங்களையும் தோற்றத்தையும் பெற்றிருந்த எத்தனையோ தலைமுறைகளை இவர்களுக்கு முன் நாம் அளித்திருக்கின்றோம். யார் வழிகேட்டில் இருக்கிறார்களோ அவர்கள் வாக்களிக்கப்பட்ட வேதனையை அல்லது மறுமையை காணும் வரை அருளாளன் அவர்களுக்கு அவகாசம் கொடுக்கின்றான். எவருடைய வீடு கெட்டது, எவருடைய கூட்டம் பலகீனமானது என்பதை திட்டமாக அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்று நீர் கூறுவீராக. அல்ஹம்துலில்லாஹ்.